வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் Cosmo View சேனல் நேயர்களுக்கு அடியன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்றைக்கி நம்ம பேச போகிறது புத்தாண்டை நோக்கி பயணிக்கிற இந்த நேரத்தில் சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025. இந்த வருகின்ற சனிப்பெயர்ச்சி 2025 அப்படிங்கிறத பற்றி ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான ஒரு சனிப்பெயர்ச்சி பலன்கள், 12 ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். மோட்ச ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியானது கும்பராசிக்காரர்களுக்கு என்ன செய்யும்? இதான் ஹெட்லைன்ஸு. கும்பராசிக்கு தலைப்புச் செய்தி, பிரேக்கிங் நியூஸ். உங்கள் ஜென்ம சனி முடிய போகுது. திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் 29, 2025 சனி பயிற்சியானவர் கும்பத்தில் உங்கள் ராசியிலிருந்து பெயர்ந்து மீனராசிக்கு பெயரவிருக்கிறார். லாஸ்ட் 2 இயர்ஸ் மேக்சிமம் அடி ரணகலம் வாங்கினது கடகம் மற்றும் கும்பம், அஷ்டம சனி மற்றும் ஜென்ம சனி. கும்பராசிக்காரர்கள் யாரு? நிறைய சகிப்புத்தன்மை, அதிகப்படியான ஆன்மீகம், பக்தி இதெல்லாம் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு செவரில், வெள்ளை கலர் செவரில் கீழே கீழே சுருக்கமாக ஒரு கரும்புள்ளி வச்சிங்கன்னா அந்த வெள்ளையெல்லாம் தெரியாதவங்களுக்கு கரும்புள்ளி தான் தெரியும். அதுதான் கும்பராசி. அதாவது எவ்வளவு இது இருந்தாலும் குறை எங்கே, அந்த குறை வந்து அது நல்ல மைண்டுக்கு தெரியும். அதுதான் குறையை தேடி கண்டுபிடிக்கிறவங்க. தப்பாக நீங்கள் கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, உண்மை இதுதான். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு சகிப்புத்தன்மையும் அதிகமே. தான் மேலே படக்கூடிய தாக்குதல்கள், தனக்கு ஏற்பட்ட துரோகங்கள் அப்படியே தாங்கி சில மாதிரி நிற்கக்கூடியது இந்த கும்பராசி. அதே மாதிரி இந்த ஜென்மசனி காலகட்டங்களில் மனசு டிப்ரெஷன், உடம்பு ஆரோக்கிய பிரச்சனை, இந்த வீட்டில் நடக்கக்கூடிய போராட்டம் இருக்குல்ல, அப்பா அம்மா கூட கல்யாணம் பண்ணிக்கிறதுல, தான் விரும்புகிற பையனையோ பொண்ணையோ கல்யாணம் பண்ணிக்கிறதுல நடக்கிற போராட்டம், மனைவி கணவனோட கணவன் மனைவியோட நடக்கக்கூடிய போராட்டம், பாவம் அந்த குழந்தைங்க. அதை தவிர அவனை கல்யாணம் பண்ணி வச்சவன் இருக்கான் பாருங்க, அவனே டைவர்ஸ் பண்ணிடுவான் இவங்க சண்டையை பார்த்து. அப்படி ஒரு சண்டை. இப்படியெல்லாம் தாண்டி நண்பர்கள் கூட செந்தழலும் நீர் போல் தெரியும், அது நாள் பட நாள் பட புரியும். இந்த நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 16லேருந்து 25 30 வயசு வரைக்கும், மச்சான் இனி தாண்டா எனக்கு உயிர், உன்னை விட எல்லாமே வேஸ்ட்டுடா அப்படின்னு பண்ணுங்க. அப்படியே கையை தட்டினா காக்கா பறக்கிற மாதிரி இந்த நண்பர்கள்லாம் கொஞ்சம் கல்யாணம் ஆகுனா ஒவ்வொருத்தனாக பறப்பான் தன்னுடைய சிறகை அடிச்சுட்டு. அப்படி பறக்கும்போது யாராலையும் யதார்த்த வாழ்க்கையில் முழுசாலாம் நிற்க முடியாது. அதையும் தாண்டி நிற்கிறவனுக்கும் குடும்பம் குழந்தையெல்லாம் வரும். அவனுக்கு ஒரு பொண்டாட்டி வருவா. நீங்கள் நட்பு இருக்கிற மாதிரி அவள் பாராட்ட மாட்டான். இவ்வளோதான் இருக்குது. நட்பு என்றாலும் எந்த உறவுனாலும் அளவோடு இருக்க வேண்டும், வளமோடு வாழ்வதற்கு. இந்த அளவு எது? உங்களுடைய எதிர்காலம் பாழாகாமல் இருக்கணும். கையிலேருந்து ஒரு நண்பன் 10,000 ரூபா கேட்டால் 1000 ரூபா கொடுத்துட்டு விட்டுடுங்க, மறந்துடுங்க 1000 ரூபாய்.
நீங்கள் 10,000 ரூபா இல்லைன்னு சொல்லாதீங்க, 1000 ரூபா தான் தருவேன்னு சொல்லாதீங்க, 10,000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லாதீங்க. கொடுத்தீங்கன்னா 10,000 ரூபா போயிடும், நண்பன்கிட்ட வாங்க முடியாது. 1000 ரூபா கொடுத்துட்டு மச்சான் உங்களோட பழகின தோஷத்துக்காக இந்த 1000 ரூபா வச்சுக்க, திருப்பி என்னை மட்டும் பாத்திராதன்னு சொல்லுங்கள், தப்பு இல்லை. அது நண்பன்னாச்சே, நான் என் உயிரை கொடுக்குறேன், என் எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லி 10,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா நீங்களும் தெருவில் நிற்பீங்க. அவன் உனக்கு டாட்டா காமிச்சிட்டு போயிடுவான். அப்புறம் நட்பை நினச்சி இந்த சினிமா பாட்டில் பாடிக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் வேண்டாம். அப்போது கும்பராசிக்கு பெரிய ஒரு ஆறுதல். ஏழரை சனி முடியலை, பாதசனியா, ஆனால் ஜென்மத்திலேருந்து போனதுனால இதுவரைக்கும் இந்த 2 ஆண்டு காலம் நீங்கள் பட்ட அவஸ்தையை இனிமேல் படமாட்டீங்க அப்படின்னா அது முகையில்லை. இது ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட்டு, உங்களுடைய எண்ணங்களில் ஒரு தெளிவு பிறக்கும். 2, உங்களோட தடை தாமதங்கள்லாம் சற்று விலகும், பணப்பிரச்சனைகள் குறையும், கணிசமான அளவுக்கு குறையும். இதெல்லாம் 4. எல்லாத்துக்கும் மேலே கும்பராசினியர்களுக்கு ஒரு எதிர்கால வாழ்க்கையை குறித்த ஒரு வழி வந்து பிறக்கும். இதெல்லாம் 5. இப்போது எல்லாமே இப்போ நடந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்காது, ஆனால் ப்ராப்ளமே இருக்காது அப்படின்னு பொய்யை நம்ம சொல்லவே முடியாது. கண்டிப்பாக இருக்கும். 75% ஆஃப் the problems வந்து முடிஞ்சிடும். 25% ஆஃப் the problems வந்து எக்ஸிஸ்ட் தான் பண்ணும் பாதசனி முடிகிற வரைக்கும். வேகமாக நடக்காதீங்க, பள்ளம் குழி குண்டு பார்த்து நடங்க. எப்போவுமே செப்பல்ஸ் வேர் பண்ணிக்கோங்க. காலில் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தேவையில்லாத பிரயாணங்கள் பண்ணாதீங்க. போகிற இடத்துல மொபைல் பேகு பர்செல்லாம் விட்டுடாதீங்க. இதெல்லாம் நான் சொல்கிறத குறிச்சிக்கோங்க. இந்த சனி பயிற்சியானது ஏன் வந்து சூப்பர் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறோம், மிக முக்கியத்துவம் வாய்ந்த சனி பயிற்சியாக இந்த சனி பயிற்சி பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. காலபுருஷனுடைய முதல் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷத்திலிருந்து ஆரம்பித்து 12 ராசிகள் முடிய மீனத்திற்கு சனி பகவான் தன்னுடைய ஃபஸ்ட்டு சர்க்கிள் லேப்பை முடிகிறார். கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி 95ஆம் ஆண்டு தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்த சனி பகவான் இப்போ 2025 தான் மீனத்துக்கு வந்தடைகிறார். இது வந்து சர்க்கிளை முடிக்கிற இடம். இதுக்கப்புறம் திருப்பியும் அடுத்த சர்க்கிளுடைய பயணத்தை மேஷத்திலிருந்து ஆரம்பிப்பார். எவ்வளவு சிக்னிஃபிகண்ட்டான இந்த பயிற்சி. அதாவது மோட்சஸ்தானத்தில் வந்து சனி பகவான் தன்னுடைய ஹோல் சைக்கிளை 3 தலைமுறைக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காரு. பார்த்துக்குங்க. நிறைய பேர் இப்போ வேலை செய்யக்கூடியவங்க, திருமணமானவங்க, குழந்தை இருக்கவங்க கூட பிறந்திருக்கவே மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஆரம்பித்தவர் இப்போ தான் தன்னுடைய சைக்கிளை வந்து கம்ப்ளீட் பண்ணுறார். பரிகாரம் அப்படின்னு பார்க்க போனால் கும்பராசி நேயர்களுக்கு முதல் பரிகாரம் உடனடியாக கண்டிப்பாக திருநள்ளாறில் போய் நலத்தீர்த்தத்தில் குளித்து இந்த கருணியில் வேஷ்டியை கட்டிக்கிட்டு சிவபெருமான் முன்னாடி நின்று அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து, ராமேஸ்வரம் முடிஞ்சால் போய் பஸ்மா அபிஷேகம் காலைல 4:30 மணிக்கு பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணி அன்னதானம் குறைஞ்சபட்சம் 50 பேருக்காவது நீங்கள் ஒரு தயிர் சாதமோ எலுமிச்சம்பழ சாதமோ இல்லை பைசா இருந்தால் இலை போட்டு சாப்பாடு போடுங்க, அன்னதானம் பண்ணணும். வஸ்திரதானம், இந்த ஆடை இல்லாதவங்களுக்கு வஸ்திரதானம். எல்லாத்துக்கும் மேலே கல்விக்காக நோட்டு புஸ்தகம் பென்சில் பேனா வாங்கி கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய யோகம். நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் வந்து 50 கோடி சம்பாதிக்க, இது அவ்வளோதான், இங்கே தான் இருக்க போகிறேன், பர்மனன்ட் எனக்குன்னா. மிகப்பெரிய பதவிகளில் இருந்தவர்கள், கோடிக்கணக்கான 1000 லட்சம் கோடி சம்பாதித்தவர்கள் மறைந்து விட்டார்கள். இது வரலாறு சொல்லக்கூடிய உண்மை.
நாம் இங்கே இருக்க போகிறதில்ல. எல்லாரும் ரிட்டர்ன் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆனால் தான் உள்ளே வர முடியும். இந்த ஃப்ளைட்டில் மட்டும் ஏறினா ரிட்டர்ன் டிக்கெட் இல்லாமல் அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறவே முடியாது. அப்போது பிறக்கின்ற போதே இறக்கின்ற தேதி இருக்கின்றது என்பது உண்மை அப்படின்னு ஒரு பாட்டில் வரும். அந்த மாதிரி நீங்கள் தயவுசெய்து உங்களுடைய பரிகாரத்தை செய்து ஆண்டவன் மீது தியானம் வைத்து நிறைய மெடிடேஷன் செய்யுங்க. ஓம் நம சிவாய நமக இந்த தாரக மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்யுங்க. செய்யும் போது நல்லது, தான தர்மங்கள் செய்யும் போது இன்னும் இந்த ஏழரை சனி பாதசனியுடைய விளைவுகள் ரொம்ப குறைந்து நீங்கள் வளமோடு இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்களை அடுத்த முறை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.